Wedding and Beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் விக்னேஷ் அவர் அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா மதனகோபால், அம்மா பாக்யலட்சுமி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார் எனக்கு ஒரே பையன் தான் சார்.
சரி சரி.
எனக்கு பையன் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கான்.
சரி.
ஆக்சிஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறான்.
ஓகே.
சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறான்.
ஓகே.
எங்களுக்கு சென்னையில் ஓன் ஃப்ளாட் இருக்குது சைதாப்பேட்டில்.
ஓகே. ம மருமகள் எப்படி வேணும்?
அது எனக்கு எனி டிகிரி படிச்சிருந்தா போதும்.
சரி.
ஒர்க்கிங் கேர்ளாக இருக்கணும். நாங்கள் வந்து பலிஜா நாயுடு.
ஓகே ஓகே.
அதை சப்ஜெக்டாக இருந்தாலும் ஓகே.
மருமகள் எப்படி வேணும்?
விக்னேஷ் பொறுப்பான பையன் அவன்.
ஆ,
அவனை அனுசரித்து போகிற மாதிரி பொண்ணு கிடைச்சா போதும்.
நல்ல பொண்ணாக வேணும்.
ம் படித்து வேலையில் இருக்கிற பொண்ணு, ஒரு டிகிரி இருந்தால் கூட போதும்.
சரிம்மா, ரைட். நிச்சயமாக அதே மாதிரி ஒரு நல்ல பெண் கிடைப்பாங்கம்மா. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம். ஓகே.
ம் நன்றி சார்.
B M Vignesh, வயது இருபத்தி ஒன்பது, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். ஆக்சிஸ் பேங்கில் சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் பணிக்கு செல்லும் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். விக்னேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine six eight two double zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் டாக்டர் ஹர்ஷினி ஸ்ரீ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one six three double two. M B B S முடிச்சிருக்காங்க. எம்எஸ் ஜெனரல் சர்ஜரி சென்னையில் பண்ணிகிட்ருக்கிறாங்க. எம்பிபிஎஸ் மேலும் பிஜி முடித்த டாக்டர் வரனை எதிர்பார்க்குறாங்க. டாக்டர் ஹர்ஷினி ஸ்ரீ எதிர்பார்க்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி மூன்று, அசைவம் பிரிவை சேர்ந்தவர், எம்எஸ்சி ரேடியாலஜி முடித்தவர், வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். இருபத்தி நான்கு வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் நல்ல வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four.
Wedding and Beyond மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். matrimony வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். இன்று மாலை ஐந்து மணிக்கு kalyanamalaiயின் இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம். தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் நீதியரசர் ராமசுப்பிரமணியன், முனைவர் கு ஞானசம்பந்தம், மரபின் மைந்தன் முத்தையா, திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் வாழ்வாங்கு வாழ.
Sun T V Kalyanamalai பேச்சரங்கம், அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு call nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் Madurai Sri Murugan travel agency.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் பிரவீன் பாபு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். மாமா சௌமிய நாராயணன், அம்மா உஷா ராணி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
தங்கை மகனுக்காக வரன் பார்க்க வந்துருக்கோம், பிரவீன் பாபு.
சரி, நீங்கள் தாய் மாமன்.
ஆமாம், தாய் மாமன் நான்.
இதுதான் வழக்கம். தாய் மாமன் அத்தை வரன் பார்க்க வர்றது வந்து நம்ம பாரம்பரியத்தினுடைய வழக்கமே அதான்.
மரபு.
அது
இவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் தவறிட்டார்.
சரி.
இந்த பையன்தான் வந்து படித்து வளர்ந்து அவங்க அக்காவுக்கு அவன் தான் கல்யாணம் பண்ணான்.
ஓ, வெரி குட், excellent.
பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஃப்ளாட் வாங்கிட்டான், ஒரு கார் வச்சுருக்கான்.
சரி சரி,
இப்போ நாங்கள் வந்து பலிஜா நாயுடு சேர்ந்தவங்க சார்.
okay
உட்பிரிவு எது இருந்தாலும் பரவாயில்ல sir.
okay, very good, right. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
மருமகள் ரொம்ப வீட்டுக்கு வந்து குணமுள்ள பொண்ணாக வரணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகிற பொண்ணாக வரணும்.
சரி, ஓகே,
அப்புறம் ஒரு வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரி,
அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல.
ஓகே,
பையனும் அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்.
இருக்கணும், அவ்வளோதானே. ரைட், ஓகே.
ம்.
உங்கள் மன திருப்திக்கு ஒரு நல்ல மருமகள் வருவாங்க. ஓகேயா? பிரவீன் பாபுக்கு சிறந்த சிறந்த மனைவி இந்த நிகழ்ச்சி மூலமாக வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பிரவீன் பாபு வயது முப்பது, டிஎம்இ முடித்தவர், டிசைன் இன்ஜினியராக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் ஓரளவு படித்த குடும்ப பாங்கான மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரவீன் பாபு பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one double zero four zero six eight. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai நிகழ்ச்சியில் சாய்ராம் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero one nine triple three. B Tech பண்ணியிருக்கிறாரு. சாஃப்ட்வேர் டெவலப்பராக திருப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. சாய்ராம் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Sun T V கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் அமெரிக்காவின் நான்கு நகரங்களில்.
அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐயப்பா சொசைட்டி ஆஃப் டாம்பா ஏற்பாட்டில் புளோரிடா மாகாணம் டாம்பாவில். மேலும் விவரங்களுக்கு eight one three double two zero one triple nine. October பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டர் ஏற்பாட்டில் டெக்சஸ் மாகாணம் ஹியூஸ்டனில். மேலும் விவரங்களுக்கு திருமதி Nalini Kannan eight three two five six three four double six seven. October பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அட்லாண்டா தமிழ் மன்றம் ஏற்பாட்டில் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டாவில். மேலும் விவரங்களுக்கு Thiru Prakash six seven eight seven four nine six zero one six.
அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் சங்கம் மிஷிகன் ஏற்பாட்டில் மிஷிகன் மாகாணம் டெட்ராய்டில். மேலும் விவரங்களுக்கு Thirumalai Gnanam Sivagnanam two four eight six double two six eight three nine. Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பு, பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். இவற்றில் கலந்து கொள்ள அமெரிக்காவில் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.